கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, சீக்கிரத்திலே உனக்கு நியாயம் செய்வேன் என்பதாக கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். உன்னை பார்த்து தான், நீ வேலை செய்கிற இடத்தில் நான் ஆண்டவருக்கு உண்மையாக தான் வேலை செய்கிறேன், ஆண்டவருக்கு பயந்து தான் வேலை செய்கிறேன், எந்த மனிதருக்காக நான் வேலை செய்யலை, ஆனால் நான் உண்மையாக இருக்கிறது நிமித்தம் என் மேலே தான் தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் வருகிறது, தேவையில்லாத என் மேலே தான் அநேக பிரச்சனைகள் வருகிறது என்று சொல்லி பிரச்சனைகளை கண்டு நீ சோர்ந்து போயிருக்கிறாயோ, சில மனிதர்களை நினைத்து உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்களே என்று சொல்லி உன் வாழ்க்கையில் பல ரீதியில் உன் இருதயத்துக்குள் உடைக்கப்பட்ட நிலைமையில் காணப்படுகிறாயோ, என் ஆண்டவர் உனக்கு நியாயம் செய்வேன், அது சீக்கிரத்தில் நியாயம் செய்வேன் என்பதாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். உன் உடன் பிறந்த சகோதரன் மூலமாக இல்லைன்னா சகோதரி மூலமாக இவர்கள் எனக்கு வரவேண்டிய காரியத்தை இவர்கள் எனக்கு நியாயம் செய்யாதபடிக்கு எனக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை இவர்கள் வைத்து கொண்டு என்னை தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறார்கள், என்னை காயப்படுத்துகிறார்கள், என்னை துன்பப்படுத்துகிறார்கள். நான் உடன் பிறந்த சகோதரன் ஆயிட்டே, உடன் பிறந்த சகோதரி ஆயிட்டே என்று சொல்லி எவ்வளவோ விட்டு கொடுத்து தான் போகிறேன், ஆனால் என்னை தான் தேவையில்லாத ரீதியில் காயப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி உனக்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, உனக்கு ஒரு நல்ல செய்தியை கர்த்தர் சொல்லுகிறார். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில், சீக்கிரத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வேன் என்பதாக என் தெய்வம் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உனக்கு நான் சீக்கிரமாய் நியாயம் செய்வேன் என்று ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நமக்கு ஆண்டவர் நியாயம் செய்ய வேண்டும் என்றால் ஆண்டவர் நமக்கு நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்டப்பகலை போலவும் மாற்ற வேண்டும் என்றால் ஆண்டவர் அங்கே லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்லியிருக்கிறார், தேவன் நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவருடைய விஷயத்தில் என்று சொல்லியிருக்கிறார். நாம் இரவும் பகலும் அவரை நோக்கி நாம் காத்திருக்க வேண்டும், அவருடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்க வேண்டும். இந்த கூப்பிடுகிறவருடைய விஷயத்தில் தான் நான் நீடிய பொறுமை உள்ளவர்களாக இருந்தாலும் நான் நியாயம் செய்யாமல் இருப்பேனோ. நம்முடைய வாழ்க்கையில் மனிதர்களை நினச்சிக்கிட்டே இருப்போம். தீமை செய்கிற மனுஷனே நம்ம கண்ணுக்கு முன்பாக வந்து கொண்டே இருப்பான். தீமை செய்கிற சகோதர சகோதரிகளே நமக்கு முன்பாக வந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை நினைத்தே புலம்பிக் கொண்டே இருப்போம். உங்களுடைய வாழ்க்கையில் நியாயம் கிடைக்காததற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் நீதியை வெளிச்சத்தை போல மாற்றாததற்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அவரை நோக்கி அமராதது, அவரை நோக்கி ஜெபிக்காதது, அவருடைய சமூகத்தில் காத்திராதது. இன்றைக்கு உங்களோடு கூட தான் ஆண்டவர் பேசியிருக்கிறார். நீங்கள் அவருடைய சமூகத்தில் அமருவீர்களா? அவருடைய சமூகத்தில் காத்திருப்பீர்களா?
நிச்சயமாய் உங்களுக்கு நியாயம் உண்டு, நிச்சயமாய் உங்களுக்கு நியாயம் செய்வேன் என்பதாக தேவன் பேசியிருக்கிறதுக்கு அப்படியே ஒப்பு கொடுப்பீர்களா? ஜெபிப்போம். வானத்தையும் பூமியை உண்டாக்குன சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளுக்கு அபிஷேகித்து தந்ததுக்காய் நன்றி. இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு இரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.